ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த முயற்சி செய்கிறேன். அந்த முயற்சியிலே பெரு வெற்றியும் பெற்று வருகிறேன். அது சாத்தியமானது சத்தியமாக உங்களாலும் சாயப்பாவாலும் என்று உணர்ந்து இன்றைக்கு நம்முடைய சாயப்பா சாயப்பா வந்து மிகப்பெரிய மகான், சித்தர், கடவுள் இல்லையா? அவர் வந்து இந்த பிரபஞ்ச சக்தியை எப்படி தனக்கு கிரகிச்சுக்கிட்டு அந்த சக்தியின் மூலமாக வருகின்ற பக்தர்களுக்கு, தன்னுடைய பக்தர்களுக்கு எப்படி நிறைய அவர் வந்து அற்புதங்களை பண்ணார் அப்படின்னா, இந்த பிரபஞ்ச சக்தி ஈர்ப்பு விதி, பிரபஞ்சத்தை இந்த அஷ்டமா சித்தி அப்படிங்கிற சித்திகளின் மூலமா அந்த விதியை தெரிஞ்சிருந்தாரு. அதன் மூலமாக அதை இழுத்தார். எதை? அந்த சக்தியை, அந்த வைப்ரேஷனை இழுத்து மற்றவர்களுக்கு கொடுத்தாரு. அதன் மூலமா அற்புதங்களை செஞ்சார். இப்போ இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதி அப்படின்னா என்ன, அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பா சிந்திக்கணும். இந்த பிரபஞ்சத்துல இந்த பிரபஞ்சத்துல நாம எதை செஞ்சாலும் அதுக்கு நமக்கு திரும்ப வரும் அப்படிங்கிறது முதலாவது விதி. என்னது? இந்த பிரபஞ்சத்துல நம்ம என்ன செஞ்சாலும் அது நமக்கே திரும்பி வரும். நாம வந்து இப்போ நான் வந்து கண்ணாடி மாதிரி இந்த பிரபஞ்சத்தினுடைய விதி, கண்ணாடி கிட்ட போயிட்டு நம்ம சிரிக்கிறேன், ஆஹா நல்லா நல்லா இருப்ப அப்படின்னு சொல்ற வச்சுங்களேன். அது பார்த்து நம்மளை பார்த்து ஆஹா ஆஹா நீ நல்லா இருப்ப அப்படி சொல்லுதா இல்லையா? அதே மாதிரிதான் இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் அப்படிதான். ரெண்டாவது விதி என்ன தெரியுமா? வாழ்க்கையில நாம நாம எதுவும் தானே நடக்காது, நம்முடைய விதியை நாமே உருவாக்க வேணும். இதுதான் ரெண்டாவது விதி. மூணாவதா, நாம விஷயங்களை ஏத்துக்கிட்டாதான் மாற்றம் ஏற்படும். நாம மாறினாதான் அது மாறும் அப்படிங்கிறது தான் மூணாவது விதி. சரியா? நாம மாறணும் இல்லையா? மாற்றம் ஒன்றே நிலையானதுன்னு அடிக்கடி சொல்வேன். அந்த மாற்றம் முதல்ல நம்ம கிட்ட இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். சரியா? ஸோ நாம நம்ம விஷயங்களை ஏத்துக்கிட்டாதான் மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது மூன்றாவது விதி. நாலாவதா என்ன? நாம நம்மளை மாத்திக்கிட்ட போது நம்ம வாழ்க்கை நம்ம பின்தொடர்ந்து மாறும் அப்படிங்கிறது, நம்மளை பின்தொடர்ந்து அது சேஞ்ச் ஆயிடும் அப்படிங்கிறது நான்காவதான விதி. அஞ்சாவது ஒரு விதி தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லாத்துக்கும் நாம தான் பொறுப்பு.
அப்படிங்கிறத முதல்ல உணரணும். இப்ப என்னுடைய வாழ்க்கையில நான் கடந்து வந்த பாதை ஏதோ கொஞ்சம் நிறைய தூரம் வந்துட்டேன் இல்லையா? என்னுடைய லைஃப் இந்த என்னுடைய லைஃப் லைஃப் ஸ்பேன்ல நான் கிட்டத்தட்ட நான் முக்கால்வாசிக்கு மேல நான் தாண்டிட்டேன் இல்லையா? ஸோ நம்முடைய வாழ்க்கையில நான் செஞ்ச தப்பெல்லாம் நான் உணர்றேன். நான் செஞ்ச தப்புக்கு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நான் மன்னிப்பு கேட்குறேன். பிரபஞ்சம் எனக்கு என்னெல்லாம் கொடுக்குதோ அதுக்காக நான் ஒரு கிராட்டிடியூட், நன்றி தெரிவிக்கிறேன் இல்லையா? ஸோ நம்ம மாற்றிக்கும் போது நாம வாழ்க்கை நம்ம பின்தொடர்ந்து மாறும். அஞ்சாவதா, நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்துக்கும் நாம தான் பொறுப்பு அப்படிங்கிறத நாம உணரணும். இந்த உலகத்துல நிறைய பேர் என்கிட்ட பிரேயர் பிரேயர் வர்ற நிறைய பேர் என்ன சொல்றாங்க தெரியுமா? என்னுடைய கணவர் சரியில்லை, என்னுடைய மனைவி சரியில்லை, என்னுடைய பிள்ளைங்க சரியில்லை, என் கூட வேலை செய்யறவங்க யாரும் சரியில்லை, கம்பெனி சரியில்லை, எல்லாத்தையும் நான் மாத்தணும்னு நினைக்கிறேன், எதுவுமே மாற மாட்டேங்குது அப்படின்னு யார் சொல்றாங்களோ அவங்க தான் சரியில்லை, சரியா? அவங்க மனநலம் சரியில்லாதவங்க அப்படின்னு அர்த்தம். அதனால நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லாற்றுக்கும் நாமே பொறுப்பு அப்படிங்கிறத உணர்ந்துகிட்டா போதும், வாழ்க்கை சூப்பரா இருக்கும். இது வந்து நாலாவது விதி. அஞ்சாவதா நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்துக்கும் நாமே பொறுப்புன்னு உணர்ந்துக்கிட்டு நேத்து நேற்று அப்புறம் இன்றைக்கு மற்றும் நாளைக்கு எல்லாத்தையும் ஒன்னோட ஒண்ணு இணைச்சிருக்குது. எல்லாம் சங்கிலி மாதிரி இணைக்கிறது இணைக்கப்பட்டிருக்குது. அதனால நேற்றுக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், என்னைக்கும் பார்க்குறோம், மூணாவது நாலாவது பார்க்குறோம், எல்லாத்தையும் பார்க்குறோம், அஞ்சாவதையும் பார்க்குறோம். எல்லா நாட்களையும் ஒன்று ஒன்று சங்கிலி மாதிரி இணைச்சிட்டு போட்டு நம்ம சந்தோஷத்தை இண இழைஞ்சிடும். நேற்றைக்கு நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நேற்றைக்கு முடிஞ்சு போன கதை, நாளைக்கு வருமானு தெரியாது. இன்றைக்கு இன்றைக்கு தான் சொர்க்கம், இன்றைக்கு தான் நம்ம வாழணும். ஸோ எல்லாத்தையும் லிங்க் பண்ணிக்கிட்டு நம்ம அவஸ்தைப்பட வேண்டாம் அப்படிங்கிறது ஆறாவது விதி. ஏழாவது விதி, ஒரே நேரத்துல ரெண்டு வெவ்வேறு விஷயங்களை பத்தி நாம சிந்திக்கிறது சிந்திக்கிறது நல்லது இல்லை இல்லையா? ஸோ இந்த மாதிரி சிந்திக்கக்கூடாது. ரெட்டை குதிரையில் நம்ம ஒரு நாளும் சவாரி பண்ண முடியாது. ரெட்டை ரெண்டு ரெண்டு டூ வீலரையும் ரெண்டு காரையும் நம்ம ஓட்ட முடியாது. அதே மாதிரி ரெண்டு சிந்தனை ரெண்டு வாழ்க்கை இந்த மாதிரி இருந்தால் பிரச்சனை தான். ரெட்டை ரெண்டு, அதாவது ரெண்டு விதமான சிந்தனைகள் இருந்தால் அது நமக்கு வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது ஏழாவது விதி. எட்டாவது விதி என்ன தெரியுமா? நாம நம்முடைய நடத்தையும் நம்முடைய எண்ணங்களையும் செயல்களையும் நாம தான் பிரதிபலிக்க வேணும், நாம தான் பிரதிபலிக்க வேணும் அப்படிங்கிறது எட்டாவது விதி. ஒன்பதாவது விதி என்ன தெரியுமா? கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் இதையே பார்த்துக்கிட்டு இருந்தா நாம நிகழ்காலம் நம்ம விட்டு நழுவி போயிடும் அப்படிங்கிறது ஒன்பதாவது விதி. ஸோ இந்த ஒன்பது விதிகளையும் நாம் பார்த்து கண்காணிச்சுட்டு இதிலிருந்து தப்பிச்சு இதை சரி பண்ணிக்கிட்டு நம்ம வந்தோமானா கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் நம்மளை நல்லபடியாக வழி நடத்தும். எப்பவுமே நான் அடிக்கடி சொல்வேன், இந்த ஹீலிங் பண்ணும்போதும் இந்த ஒரு சவுண்டு, இந்த சிங்கிங் சிங்கிங் பவுல் இருக்கு இல்லையா, இந்த சவுண்டு வச்சு நான் இதை வந்து இந்த ஒலி எழுப்பி அவங்கள ஹீல் பண்ணுவேன். நம்முடைய உடலில் இருக்கிற ஏழு சக்கரங்களுக்கும் இந்த உலகத்தினுடைய முக்கியமான கோள்கள் ஒன்பது கோள்கள் இருக்குது இல்லையா, அந்த ஒன்பது கோள்களுக்கும் நம்ம பொம்மலாட்டக்காரங்களை வந்து விரல்ல நூல் கட்டி ஆட்டுற மாதிரி இந்த கோள்கள் நம்மளை இயக்குது அப்படிங்கிறது மாறாத உண்மை. ஆகவே நாம் இந்த பிரபஞ்சத்தில் நம்ம எதை எதிர்பார்க்குறோமோ அதை நம்ம கொடுத்தோம்னாக்கா கண்டிப்பாக பிரபஞ்சம் நமக்கு திரும்பி தரும். இதுதான் முதலாவது விதி நம்ம சொன்னது. ஸோ இந்த இந்த சவுண்டு, இந்த சிங்கிங் பவுல் சவுண்டு வந்து ஓம்கார ஒலியை எழுப்புது. இந்த பிரபஞ்சத்தினுடைய முதல் ஒலியும் இதுதான். மனிதனுடைய நிறைவான ஒலியும் இந்த ஓம்கார ஒலி தான். இதை நான் எழுப்புறேன். யாருக்காவது உங்களுக்கு இதை பார்க்குறவங்களுக்கு யாருக்காவது மனசில் உடம்புல பிரச்சனைகள் இருந்தால், கொஞ்சம் டிப்ரெஸ்ஸாக இருந்தால் அதுலேருந்து வெளியே வரத்துக்கு இது உதவும். அதுக்காக தான் ஒரு ஒருத்தரையும் செய்கிறேன். சரியா? ஓகே. ஓம் சாய்ராம். நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் ஆதி அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.